வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டால் என் ஜாதக ரீதியாக அதிர்ஷ்டம், நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போட்டோம், நான் மேரேஜ் விஷயமா அலையன்ஸ் பார்க்கறதுக்காக நான் போகிறேன் என்ன கலர் ட்ரெஸ் போடட்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மேரேஜ் அலையன்ஸ் ஒரு ஃபேமிலி மேட்டர்ஸ் ரிகார்டிங் கப்புள் அப்படிங்கும்போது நீங்கள் வெண்பட்டு, சில்கி சில்வர், பிரைட் கிரே இந்த மாதிரி நிறங்களை போட்டு கொண்டு போகும்போது, வெள்ளையும் அப்படிதான், இந்த மாதிரி நிறங்களை போட்டு கொண்டு போகும்போது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அது அமையும். நல்லா இந்த மைல்டான பிரைட் கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறங்களை இந்த மாதிரி சுபமான காரியங்களுக்கு எஸ்பெஷலி ரிகார்டிங் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது இந்த நிறங்களை சூஸ் பண்ணுங்க, ரொம்ப அதிர்ஷ்டகரமாக அமையும். ப்ரொவைடட், நான் எப்பவுமே சொல்லுவேன், டிஸ்க்ளைமர்னு ஒன்று போடுவோம் இல்லைங்களா, குறி ஒன்று, முக்கியமான குறி ஒன்று போட்டேன். அது என்னன்னா, நம்ம சுய ஜாதகத்துல தசாபுத்தி கோச்சாரம் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல பிராப்தம் எப்படி இருக்கு, பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அதோட ரிசல்ட். ஸ்டில் இந்த ஒரு நிறம் அப்படிங்கிறது ஒரு ஆடட் சப்போர்ட், ஆடட் பரிகாரம் மாதிரி. ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் போகும்போது வெண்பட்டு, பிரைட் கிரே அண்டு வெளிர் நிறங்கள், ஒயிட், எஸ்பெஷலி ஒயிட், இது ரொம்ப அழகாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.